ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மைதா பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப்பு தயிர். இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவில் எல்லா இடத்துலையும் தயிர் படுற மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டிமாக இந்த மாதிரி சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஆயில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஆயிலில் முதல்ல கொஞ்சம் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் ஆயில் ஊற்றுறேன். நான் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு கை வச்சு அமுத்தி அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் பரோட்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா பிசைஞ்சிட்டேன். குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷமாவது நல்லா பிசையலாம். பிசைஞ்ச அப்புறம் பரோட்டா மாவு மேலே மறுபடியும் கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணலாம். மாவு அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. எடுத்தால் பாருங்கள், நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள் மாவு. அவ்வளோ நைஸாக இருக்குது. நம்ம பிசையும் போது கொஞ்சம் பிரி பிரியாக வருது பாருங்கள். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஒரு வெண்ணெய் மாதிரி கிடைக்கணும் மாவு. அந்தளவுக்கு நைஸாக இருக்க மாதிரி நம்ம பிசையணும். நான் ஒரு அரை மணி நேரம் பிசைஞ்சேன். நல்லா அமுத்தி அமுத்தி பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ மறுபடியும் இதை அப்படியே ஒரு ரெண்டு தடவை பிசைஞ்சால் போதும். பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். நான் வந்து காயின் பரோட்டா தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இந்த பரோட்டா வந்து எங்கள் பேரனுக்காக செய்ய போகிறேன். ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு போனாங்களாம், காயில் பரோட்டா சாப்பிட்டு அதே போல் வேணும்னு கேட்டாங்க. அதனால தான் செய்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நம்ம செய்துக்கலாம். நம்ம காயின் பரோட்டான்றாலும் குட்டி குட்டியாக செய்துக்கலாம். ஒன்று எடுத்தோடனே இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பரோட்டா வந்து வெடிப்பு இல்லாமல் கிடைக்கும். அந்த பால் மேலெல்லாம் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம காஞ்சி போகாமல் இருக்கணும் மாவு, அதனால் அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு மாவு மட்டும் எடுத்து நல்லா தேய்ச்சிக்கலாம். நீங்கள் அப்படியே விரிக்க தெரிஞ்சால் விரிச்சிக்கலாம். நான் வந்து கட்டையில், சப்பாத்தி கட்டையில் தான் விரிக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி வச்சு தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு மறுபடியும் நம்ம இதை வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும். நல்லா இந்த மாதிரி சன்னமாக விரிச்சிக்கலாம். எந்த அளவு சன்னமாக இருக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு லேயர்ஸ் நல்லா கிடைக்கும். நம்ம பரோட்டா சாஃப்டாக வரதுக்காக மாவு நல்லா பிசையணும். லேயர் வரதுக்காக நல்லா சன்னமாக விரித்து கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு லேயர் லேயராக நல்லா கிடைக்கும். பரோட்டா விரிச்சிட்டு அது மேலே மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணுறேன். நான் எல்லா பரோட்டாக்கும் சேர்த்து எனக்கு மொத்தமாக நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் ஆச்சு. ஆயில் அப்ளை பண்ணிட்டு நல்லா சன்னமாக பாருங்கள், எவ்வளோ சன்னமாக இருக்குது பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே ஒரு பீஸா கட்டரை வச்சு கோடு போட்டுக்கலாம். கத்தி வச்சு போட்டுக்கலாம். எனக்கு கீழே சிலிக்கான் மேட்டுன்றதுனால இப்படி பீஸா கட்டரில் போடுறேன், கட் ஆகிடும் மேட்டுன்னு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எல்லா மாவையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டு வரலாம். மேலே மறுபடியும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடுறேன். ஆயில் அப்ளை பண்ணிட்டு இப்படி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு நல்லாவே லேயர்ஸ் கிடைக்கும். பரோட்டா ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. வேலை கொஞ்சம் ஜாஸ்தி தான். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும்னா நல்லா சூப்பராக வரும். விரலில் வச்சு இப்படி உருண்டை பிடிச்சிட்டு மறுபடியும் மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி அப்படியே எடுத்து மூடி வச்சிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கலாம். இதுக்கு நம்ம எல்லா பரோட்டாவும் ரெடி பண்ணி இந்த மாதிரி விற்கிறதுங்கிறதுல ரெஸ்ட்டு கொடுத்தா போதும். மறுபடியும் நம்ம செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு எது செய்யணுமோ அதை எடுத்து செய்துக்கலாம்.
அதே போல் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ அந்த சின்ன பரோட்டாவை எடுத்து நம்ம கை வச்சு இந்த மாதிரி தட்டிக்கலாம். நல்லா சன்னமாகவே தட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி தட்டிக்கலாம். காயின் பரோட்டா பாருங்கள், சூப்பராக இருக்குது. எங்கள் பேரனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க இந்த மாதிரி பரோட்டா செய்து கொடுத்தோன்னே. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. பெரிய பரோட்டாவும் இதே போல் செய்துக்கலாங்க. இதே போல் தேய்ச்சிட்டு கட் பண்ணி சுருட்டி வச்சுக்கலாம். தவாவில் ஆயில் ஊற்றிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். தவா நல்லா காஞ்ச அப்புறம் தாங்க ஆயில் ஊற்றணும். ஆயிலும் நல்லா சூடு ஏறின அப்புறம் தான் நம்ம பரோட்டா போடணும். ஆயில் சூடு ஏறதுக்கு முன்னாடி பரோட்டாவை போட்டுட்டோம்னா அது நம்ம சப்பாத்தியோ தோசையோ செய்யும்போது முதல் தோசை எப்படி வருது, நம்ம சூடு ஏற ஏறாதப்போ போட்டோம்னா அதே போல் ஆகிடும். பரோட்டா நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரி கெட்டிமாயிரும். நல்லா பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். தவா நல்லா காயணும், எண்ணெய் நல்லா சூடு ஏறணுங்க, அது ரொம்ப முக்கியம். நல்லா கோல்டன் கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பரோட்டா. அது போட்டு எண்ணெயெல்லாம் வடிச்சிடலாம். எண்ணெய் வடிச்சிட்டு அப்படியே எடுத்து தட்டில் போட்டுடலாம். அது நல்லா லேயர் லேயராக வரும். சூடாக இருக்குது. இப்போ அமுத்தி காமிக்கிற மாதிரி சும்மா அமுத்தும் போதே நம்மளுக்கு லேயர் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஆலிவ் ஆயில் தான் உபயோகப்படுத்தினேன் பரோட்டா செய்கிறதுக்கு. அதே போல் பெரிய பரோட்டா சின்ன பரோட்டா எப்படி செய்கிறோமோ அதே போலங்க நல்லா தேய்ச்சிட்டு பரோட்டாவை நல்லா விரிச்சிட்டு அது மேலே நம்ம பீஸா கட்டர் வச்சு கட் பண்ணிட்டு மறுபடியும் அதே போல் ஒன்றா சேர்த்து உருண்டை பிடிச்சி ரெஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேய்க்க வேண்டியது தான். தேய்ச்சி சுட்டு எடுத்துகிட்டு நம்ம கை வச்சு அடிக்கணுங்க பெரிய பரோட்டாக்கு. குட்டி பரோட்டானா அப்படியே வச்சிடலாம், அது அப்படியே லேயர் லேயராக வந்துடும். பெரிய பரோட்டாக்கு ஒரு மூணு இல்லை நாலு பரோட்டா செய்துட்டு இப்படி ஒன்றா சேர்த்து வச்சு இப்படி தட்டினோம்னா போதும், நம்மளுக்கு லேயர்ஸ் வந்துடும். நான் தட்டி காமிக்கிறேன், சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.